Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஒருத்தர் கோயிலுக்கு போனாங்கன்னா ஆல்ரெடி நிறைய போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், கறி எடுத்து சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது, மட்டன் சாப்பிடாது, நான்வெஜ் பக்கமே போகக்கூடாது. கோயிலில் நோம்பி சாட்டினாங்க, அவங்க வீட்டில் யாராக இருந்தாலுமே போனால் அந்த வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுதான் மனசாட்சி, மனிதநேயம், கடவுள் பக்திங்கிறது அதுதான். இங்கே ஒருத்தர் பார்த்தாங்கன்னா எந்த கவலையும் இல்லாமல் கறி எடுத்து மட்டன் விருந்து சாப்பிட்டு அது வீடியோ வேறு அப்லோடு பண்ணிக்கிறாரு. முட்டை வேறு, காடை முட்டை பார்த்துக்குங்க. நாங்கள் கெடா வெட்டில் சாப்பிட்டுக்கிறோம். எங்கள் ஒய்ஃபு கோயிலுக்கு போயிருப்பாங்க, அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஒய்ஃபும் குழந்தை கோயிலுக்கு போயிட்டு வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. பால் குடம் எடுக்கிறாங்க, தீர்த்த குடம் எடுக்கிறாங்க, அப்புறம் பூ எடுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணுறதா யாருன்னு கேட்டேன்னா, வலைதளத்தில் இலவசமாக வருமானம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம போதை போட்டு அடிக்கடி வீடியோ போடுவார்ல நம்ம இளவரசர் தான். அதாவது இந்த மாதிரி ஒரு பர்சன் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்தில் மனைவி வந்து கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக கணவனும் கூட போய் அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதா எந்த ஊர்லேயும் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இதால் பார்த்தீங்கன்னா, நான் கெடா விருந்தில் இருக்கிறேன், கெடா வட்டியாச்சு, கெடா கருது விருந்து சாப்பிட்டுக்கிறேன். என் மனைவி கோயிலுக்கு போனால் என்ன, குளத்துக்கு போனால் என்ன, நான் என்னோடய வேலையை கச்சிதமாக பார்க்குறேன். அது ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு, அதையும் ஒரு 10,000 12,000 பார்த்துருப்பாங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த வீடியோவுக்கு யாரும் எதிர்கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா எனக்கு பண்ணுவாங்க பாருங்க, எதிர்கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? அதாவது அவங்களுக்கெல்லாம் சுய அறிவே கிடையாது. சுய அறிவு இருந்தால் என்ன வச்சுங்க, இந்நேரம் அந்த ஆளுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கோயிலுக்கு போனதாருன்னா அவங்க மனைவியுமே குழந்தையுமே இவர் உட்காந்து கெடாபட்டில் போட்டு போதை போட்டு ஃபுல்லாக அடிச்சிருக்கிறாரு. அதை எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குன்னு தெரியல. ஒரு மனைவியுமே குழந்தையும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் நாங்கள் கெடா வில்ல இருப்போம். இனி நாளைக்கு நல்லவராட்டம் வந்து எங்கள் குழந்தைய பார்க்க வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போக ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போடுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முழுக்க முழுக்க நான் தான் பல வீடியோ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இலவச வருமானங்கிறத எந்தெந்த வீடியோ பார்க்கணும், எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு தகுதி தராதத்தை இவங்க சப்ஸ்கிரைபர் வளர்த்துக்கு சொல்லுங்க. நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்காட்டி எனக்கு அதை பற்றி கவலையே இல்லைங்க. அதாவது எந்தெந்த வீடியோ பார்க்கணுன்னு உங்களுக்கு வரமுறை ஏற்படுங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் கோயிலுக்கு போனாலே நம்ம நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இவங்க மனைவியும் குழந்தையும் வேண்டுதலுக்காக அங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க. எந்த ஒரு கூச்சம் இல்லாமல் தயவாட்சியம் இல்லாமல் கறி எடுத்து சாப்பிட்டு அது வீடியோ அப்லோடு பண்ணிக்கிறாருன்னா, இப்போ இந்த பர்சனெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா எனக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதை தான் நான் திருப்பி திருப்பி வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். இவரை பற்றி பேசினால வியூஸ் வாங்கு, வருமானம் சம்பாரி அப்படிங்கிற நான் தான் சொல்கிறேன். நாங்கள் ஒரு மாதத்துக்கு அவர் வீடியோ போடாமல் இருக்க சொல்லி நானும் போடாமல் இருக்கேன். இந்த சவாலை அவர் ஏற்றுக்குவாரான்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கே ஏற்றுக்க தயார். அதை விட்டு போட்டு சப்ஸ்கிரைபரு எனக்கு கமெண்ட் பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணால் நான் பார்த்து பார்ப்பேங்க, திருப்பி பதிலடி கொடுப்பேன், பார்த்து ரசிப்பேன். ஆனால் நான் பேசுகிறத நீங்கள் தடுக்கவே முடியாது. பேசுகிறது பேசிகிட்டே இருப்பேன். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சந்திப்பேன். ஏன்னா நீங்கள் சோசியல் மீடியாவில் எனக்கு வந்து யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி குழந்தை கோயிலுக்கு போகும்போது பயபக்தியாக கணவன் கூடவே இருக்கணுங்க. ஆனால் இவர் எந்த கவலையும் இல்லாமல் கெடா விருந்து, கெடா வெட்டு, முட்டை வேறு கையிலே வேறு எடுத்துக்க காட்டுறாரு. முட்டை யாருமே சாப்பிட்டது இல்லையாட்டுக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வருமானம் முழுக்க முழுக்க இலவச வருமானம். உழைச்சி சாப்பிட்டு இருந்தால் இந்த அருமையே தெரியாதுங்க. உழைக்காமல் வருமானம் வருது இல்லைங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ மீறி போனால் 20,000 பேர் பார்ப்பாங்க. 20,000 பேர்த்தில் யாரும் வந்து எதிர்க்கமாட்டே பண்ணியிருப்பானுங்க. அவங்கெல்லாம் வந்து சுய அறிவு கேட்டால் சுத்தமாக சுய அறிவே கிடையாது. நான் இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி வள்ளி கும்மி அதுதான் கிராமிய கலை. எத்தனை பேருங்க வள்ளி கும்மிக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க? யாரும் பார்க்கவே மாட்டீங்க. மீறி போனால் 100 200. அவங்கெல்லாம் அந்த வள்ளி கும்மி சேனலில் வந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்று கால் கிடக்க நின்று லைவ் வீடியோ எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த ஆளை இந்த மாதிரி கேவலமான பர்சன் வீடியோ போட்டிங்கன்னா ஒரு 10,000 பேர் 12,000 பேர் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சுயறிவு இன்றைக்கும் இல்லைங்க, என்றைக்குமே வரப்போகிறத. வலைதளத்தில் எந்தெந்த வீடியோ பார்க்கணுன்னு தகுதி தாராத்தை வளர்த்துக்குங்க. இப்போது என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்காட்டி பாருங்க. ஆனால் இந்த மாதிரி பர்சன் வீடியோக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சுயறிவே கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி குழந்தைகள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது நாம் வேண்டோன்னு இவருக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைங்க. ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கெடா விருந்து கறியே பார்த்தது இல்லையேன்னு கேட்டால் 365 நாள் கறி திங்காமல் இவருனால இருக்க முடியாது. கறிதினி குடும்பம்னு அன்றைக்கி நான் ஒரு டைட்டிலோட சொன்னேன், அதுதான் உண்மைங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் முழுக்க முழுக்க போடுறது பூரா நாடகம்தான். பணம் சம்பாதிக்க என்ன வேணால் பண்ணலாம். அதாவது நம்ம குடும்ப மான மரியாதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. வைஃபு கோயிலுக்கு போனானே நம்மளுக்கு தேவை கறி, இலவச வருமானம். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான்.